மழை மற்றும் குளிர் காலத்தில் தினசரி நெல்லிக்காய் சாப்பிடலாமா? நெல்லி சாப்பிடும் முறை. நெல்லிக்காய் ஏராளமான சத்துக்கள் கொண்டது. ஆனால் சிலருக்கு நெல்லிக்காய் சாப்பிடுவது உடலில் குளிர்ச்சியை உண்டாக்கும் என்பதால் மழை மாற்றம் குளிர் காலங்களில் நெல்லிக்காய் சாப்பிடலாமா? நெல்லிக்காய் பொடியாக கிடைக்கிறது அல்லது நெல்லிக்காயை துருவி காய வைத்து பொடியாக அரைக்கவும். இந்த பொடியை தேன் அல்லது தண்ணீரில் கலந்து சாப்பிடலாம். நறுக்கிய நெல்லிக்காயை உப்பு, மசாலா மற்றும் எண்ணெய் சேர்த்து ஊறுகாய் செய்யவும். இதையே உப்பில் ஊற வைத்து தினமும் ஒன்றிரண்டு துண்டுகள் சாப்பிடலாம். நெல்லிக்காயை அரைத்து தண்ணீரில் கலந்து குடிக்கலாம் அல்லது நெல்லிக்காயை நீரில் ஊற வைத்து அந்த நீரை குடிக்கலாம். உலர்ந்த நெல்லி உப்பு அல்லது தேன் சேர்த்து இனிப்பு சுவையில் கிடைக்கிறது. இதை தினமும் சாப்பிட்டு வரலாம். சட்னி, ரசம் செய்யும் போது அதில் நெல்லிக்காயை சேர்க்கலாம். இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகள் மருத்துவ ஆலோசனை அல்ல, தகவல் மட்டுமே. மருத்துவரின் பரிந்துரைகளை பின்பற்றி உங்கள் உணவு முறைகளை கடைபிடிக்கவும்.